நோன்பு என்பது ஒருவர் ஃபஜ்ருடைய நேரத்திலே இருந்து சூரியன் மறையும் வரைக்கும் உண்ணாமலும் பருகாமலும் தன்னுடைய மனைவியோடு குடும்ப உறவில் ஈடுபடாமலும் தன்னை தடுத்துக் கொள்வது. இதுதான் நோன்புக்கான சுருக்கமான வரைவிலக்கணம். ஃபஜ்ரிலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் நாங்க உண்ணவும் கூடாது, பருகவும் கூடாது, மனைவியோடு கூடவும் கூடாது. இந்த நோன்பு என்கிற அம்சத்தை பொறுத்த வரைக்கும் அதை ஆரம்பிப்பதற்கும் முடிப்பதற்கும் இஸ்லாம் சில வழிகாட்டல்களை சொல்கிறது. நோன்பை நாங்கள் தொடங்குவதும் சஹர் செய்வதும், அதே நேரம் நோன்பை நாங்கள் திறப்பதற்கும் இஸ்லாம் அழகான வழிகாட்டல்களை எங்களுக்கு தந்திருப்பதை பார்க்கிறோம். அதுல முதலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தின் ஆரம்ப நாட்களிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ரமலானுடைய சஹருக்கு நாங்கள் எழும்புகிற பொழுது நாங்கள் ரமலானுக்கான நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னமல் அஅமாலு பின்னியாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்கு நீயத் இருக்கிறது. நீயத்து இல்லாமல் ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களுடைய நீயத்துக்குத்தான் கூலி என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார். எனவே தொழுகையானாலும் நோன்பானாலும் ஜக்காத்தானாலும் ஹஜ்ஜானாலும் எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் எந்த இபாதத்தாக இருந்தாலும் நீயத் என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட அம்சம். எனவே நாங்கள் ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நோன்புக்காக சஹருடைய வேளையில் எழும்புகிறோம், அல்லது இரவில் நான் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற நீயத்தோடு நாங்கள் தூங்குகிறோம். இப்ப இவர் எப்படி நீயத்து வைக்க வேண்டும் என்கிற சட்டத்தையும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் புரியணும். நீயத் என்றால் அரபு வாசகத்துக்கு தமிழ் கருத்து எண்ணம் கொள்ளுதல். நீயத் என்கிற தமிழ் வாசகமே ஒருவர் சொல்கிறார், நான் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்வதற்காக ஒரு நீயத்து வைத்திருக்கிறேன் என்றால் உள்ளத்தில் ஹஜ்ஜு செய்கிற எண்ணத்தை வைத்திருக்கிறேன் என்பது அர்த்தம். ஒருவர் சொல்லுகிறார், நான் நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிப்பதற்கு அல்லது ஒரு மாட்டை அறுத்து குர்பான் கொடுப்பதற்கு நீயத்து வைத்திருக்கிறேன் என்றால் அதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்கிறோம்? ஒருவர் நாளைக்கு மாடறுக்க உணவளிப்பதற்கு உள்ளத்தில் எண்ணம் கொண்டிருக்கிறார். அப்ப நீயத்து என்கிற அரபு வாசகத்துக்கு கருத்தே ஒருவர் உள்ளத்தில் எண்ணுதல், அதுதான் நீயத்து. அப்ப நாங்கள் நோன்பு நோற்பதற்காக எழும்புகிறோம், அல்லாஹுக்காக நோன்பு பிடிக்கிறேன் என்று ஒருவர் நீயத்து வைத்தால் அது மட்டும் அவருக்கு போதுமானது. அதே நேரம் நாளைக்கு நோன்பு பிடிக்க வேண்டும் என்று ஒருவர் தூங்குகிறார், சஹருக்கு எழும்பல்ல, சுபகுடைய பாங்கு சொன்னதற்கு பிறகுதான் அவர் எழும்புகிறார் என்றால் அவருடைய நீயத்து இரவுள் வைத்தது போதுமானது. அவர் அவருடைய நோன்பை கண்டினியூ பண்ணலாம், அவருடைய நோன்பு முடியாது, நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகாது. அப்ப இரவில் வைத்த நீயத்து கூட கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அவர் தூங்காத நிலையில் காலை பொழுதை அடைந்தாலும், தூங்கி சஹருக்கு எழும்பாமல் காலை பொழுதை அடைந்தாலும் அவருடைய நோன்பு கூடும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நீயத் என்பது உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆனால் நமது சமூகத்தில் ஒரு நீயத்து ரமலானுடைய மாதத்தில் விசேடமாக பள்ளிவாசல்களில் சொல்லிக் கொடுக்கப்படும். நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தில் இல்லாஹி தாலா, இந்த வருடத்து ஃபர்லான ரமலான் மாதத்து நோன்பை அதாவாக நாளை பிடிக்க அல்லாஹுக்காக பிடிக்க நியத்து வைக்கிறேன் என்பது அதனுடைய கருத்து. இதை வாயால் மொழிவார்கள், பள்ளிவாசல்ல சொல்லிக் கொடுப்பார்கள். நாமெல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கிற பொழுது எங்களுடைய தந்தைகள் இன்னும் அந்த துவாக்களை சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். நியத்து வைங்க நோம்புக்குன்னு நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தில் இல்லாஹி தாலா என்கிற நீயத்தை நாங்கள் மொழிவோம்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நேரடியார்களே, இப்படி ஒரு வாசகம் கொண்ட நியத்து குர்ஆனிலும் ஹதீஸிலும் எங்காவது ரசூலுல்லாவாலோ அல்லாஹ்வாலோ வழிகாட்டப்பட்டிருக்கிறதா என்றால் ஒரு பலகீனமான ஹதீஸில் கூட இப்படியான வாசகங்களை கொண்ட ஒரு நியத்தை காண முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பது வருடம் நோன்பு நோட்டார்கள், கடமையான நோன்பு. அதே நேரம் சுன்னத்தான நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பு ரமலானுக்கு முந்தி ரசூலுல்லாஹ் மக்காவிலும் நோட்டார்கள், மதீனாவிலும் நோட்டார்கள். எந்த நோன்பிலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த நவைத்து சௌமகதின் என்கிற இந்த நீயத்தை வைத்து நோன்பு பிடித்தார்கள், வாயால் மொழிந்தார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, ஒரு ஹதீஸ் கூட இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வாயால், அதனால தான் அறிஞர்கள் சொன்னார்கள், அத்தலஃபுது பின் நீயத்தி பித்ஆ, நீயத்தை உள்ளத்தால் எண்ணாமல் வாயால் மொழிவதென்பது பித்அத் என்று சொன்னார். மார்க்கத்தில் இல்லாத அம்சம். நீயத் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. ஒருவர் தொழுகைக்கு போகிறார் என்றால் நான் சுபஹ் தொழுகைக்கு போகிறேன் என்று போய் தக்பீரை கட்டினாலே அவருடைய நீயத்து போதும். அதுவல்லாமல் உசல்லி சலாத்தல் ஜமாஅத்தி சலாத்து சுபஹி என்று ஒருவர் வாயால் நீயத்தை மொழிவாராக இருந்தால் அது எந்த இபாதத்தாக இருந்தாலும் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டே ரெண்டு இபாதத்தை தவிர, ஒன்று உம்ரா, இன்னொன்று ஹஜ். இந்த ரெண்டுக்கும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீயத்தை வாயால் மொழியுமாறு சொன்னார்கள். லப்பைக்க உம்ரத்தன் லப்பைக்க ஹஜ்ஜன். உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கு போனார்களுக்கு தெரியும், நாங்கள் இஹ்ராத்தை அணிந்து விட்டு யா அல்லாஹ் உனக்காக உம்ரா செய்கிறேன் அல்லது ஹஜ்ஜி செய்கிறேன், அல்லது லப்பைக்க உம்ரத்தன் வ ஹஜ்ஜன் ரெண்டையும் சேர்த்து செய்வராக இருந்தால் நான் உம்ராவையும் ஹஜ்ஜையும் கொண்டு உனக்காக தல்பியா சொல்கிறேன் என்பதை நாங்கள் வாயால் மொழியணும். இந்த ரெண்டு இபாதத்துக்களும் தவிர்த்து வேறு எந்த இபாதத்துக்களிலும் அல்லாஹுடைய தூதரவர்கள் நீயத்தை வாயால் மொழிந்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படியான பின்னாடி உருவாக்கப்பட்ட குர்ஆன் ஹதீஸில் இல்லாத செய்திகளை எல்லாம் நாங்கள் புறந்தள்ளி அல்லாஹுக்காக நோன்பு நோக்கிறேன் என்கிற நீயத்தோடு ஒருவர் நோன்பை ஆரம்பிப்பாராக இருந்தால் அந்த நீயத்தை அவருடைய நோன்பு கடைசி வரைக்கும் செல்லுபடியாக ஆகுவதற்கு காரணமாக அமையும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நீயத்து சம்பந்தமாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிற மிக முக்கியமான வழிகாட்டல்.